டாக்டர் ஊசி குத்தும்போது வலிக்குது, ஆனா அதை அப்படியே ஏத்துக்கிறோம். ஏன்னா இதனால நோய் சரியாகிடும், ஃபியூச்சர் நல்லா இருக்கும்னு நம்புறோம். அதே மாதிரி தான் எல்லா கஷ்டங்களையும் நாம ஃபேஸ் பண்ணணும். வாழ்க்கைங்கிறது மேடு பள்ளம் நிறைஞ்ச ஒரு பாதை. சந்தோஷம் வரும்போது அதை என்ஜாய் பண்றாங்க. ஆனா சீக்கிரமே அந்த சந்தோஷத்தை மறந்துடுறாங்க. புதுசா கார் வாங்கின சந்தோஷம் நாலஞ்சு நாள்ல போயிடுது. டூர் போன சந்தோஷம் உடனே காணாம போயிடுது. அதே நேரத்துல நெருங்கினவங்க மரணம், நஷ்டம், லவ் ஃபெயிலியர், துரோகம், நோய்க்கெல்லாம் மாசக்கணக்கில் அழுவுறாங்க. இந்த மாதிரி நேரத்துல டாக்டரோட ஊசி வலியை ஏத்துக்கிட்ட மாதிரி கஷ்டத்தையும் ஏத்துக்கிற மனநிலைக்கு வரணும். சின்ன வயசுல இருந்து எல்லாரும் நிறைய கஷ்டம், வேதனை அனுபவிச்சிருப்போம். அதெல்லாம் இப்போ கஷ்டம் தருதான்னு யோசிச்சு பார்க்கணும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஐந்து வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த எந்த கஷ்டத்தோட வலியும் வேதனையும் இப்போ ஞாபகம் இருக்காது. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற கஷ்டமும் சீக்கிரமே சரியாகிடும்னு நம்புங்க. இன்னைக்கு இருக்கிற கஷ்டத்தை ஈஸியா ஏத்துக்கிறது தான் அதை மறக்கிறதுக்கு ஒரு சுலபமான வழி. கஷ்டத்தை ஏத்துக்க கத்துக்கிட்டா அங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. take it easy மனப்பான்மை வந்துடும். மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.